வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25/3/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 460வது குழுக்கள். இதில் வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக வந்து பி போர்டில் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி சி போர்டில் 2ஆம் நம்பர் 2 அல்லது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி நமக்கு 2 நம்பர் 3 7ங்கிற இந்த 2 நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா, வந்தால் 537ன்னு வரலாம், இல்லைன்னா 838ன்னு வரலாம், சாரி 2ன்னு வரலாம். இந்த மாதிரி தான் எனக்கு எதிர்பார்த்தேன் நான், அதை மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 537 இப்படி வரலாம். இந்த மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் இருந்தாலும் நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி கொடுச்சிருந்தோம். சி போர்டு அழகாக மேட்ச் ஆயிருந்தது, பி போர்டு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம கொடுத்த 2 நம்பருமே பி போர்டில் வந்து 3ஆம் நம்பரும், அதே மாதிரி சி போர்டில் வந்து 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 37 நமக்கு செமையாக கிடச்சது. ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம இதுக்குள்ளே ஏன்னா வாய்ப்புங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா குறிப்பிட்ட இந்த போர்டு இந்த இடத்துல வர்றது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போ கொஞ்சம் டஃப்பாக போயிட்டு இருக்குன்னா 24ஆம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா, கொஞ்சம் டஃப்பாக தான் போகுது. பார்க்கலாம். நமக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்தால் தான் தெரியுது பார்க்கும்போது தெரியுது கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம எப்போ எடுத்தாலும் ஏ போர்டு மிஸ் ஆகாது. ஆனால் இந்த வாட்டி நமக்கு மிஸ் ஆயிடுச்சு 1ஆம் நம்பர். தொடர்ந்து 1ஆம் நம்பர் 0 1ஆம் நம்பர் 0 இது மட்டும் தான் நமக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு அடித்ததுலேருந்து பாருங்கள், இன்ன வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் 0 தான் நமக்கு அதிகமாக கிடச்சிருக்கு. இப்போ 4 ட்ரா நமக்கு 3 ட்ரா அடிக்கிறாங்க. இந்த 3 ட்ராவிலையும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 1ஆம் நம்பர் 0 1ஆம் நம்பர் 0 அவ்வளோதான். இதுதான் வந்திருக்கே தவிர இன்றைக்கி நமக்கு 1ஆம் நம்பர் தான் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, நமக்கு வந்து பெரிய நம்பர் எதிர்பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த இடத்துல பெரிய நம்பர் சின்ன நம்பர் ரெண்டே கெஸ் பண்ணிட்டோம், 37ங்கிறத கெஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஏ போர்டுங்கிற இந்த சின்ன நம்பர் பெரிய நம்பரை வந்து நம்ம கெஸ் பண்ண முடியல. ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம், 0க்கு 1 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு பதிலாக அந்த இடத்துல நம்ம என்ன எதிர்பார்த்தோம், வந்தால் 1 8 வரணும் இல்லை 5 வரணும், அந்த கணக்கு தான் கொண்டு வந்தோம். ஆனால் நமக்கு மிஸ் ஆகி 1ஆம் நம்பர் வந்திருந்தது. சரிங்களா? அப்போ நம்ம எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் வருதுன்னு பார்த்தலாமா? நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26/3/2025 50 50 குழுக்கள் எஃப்எஃப் உடைய 134வது குழுக்கள். இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 879 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 137ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரு. அது போக வந்து 016ங்கிறது, சாரி இது நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் இல்லையா, சாரி மாற்றிட்டோம், இது நேற்று அடிக்கப்பட்ட நம்பர். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி தான். சரிங்களா? அதே போக நமக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா 50 50 நமக்கு என்ன அடித்தாங்க போன வாரம்? போன வாரம் 50 50 வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 920. இதை எழுதுறதுக்கு பதிலாக அதை மாற்றி எழுதிட்டோம். 920 போன வாரம் அடித்தாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து நமக்கு 140 134 இதுதான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்குங்கன்னா 879 1, ரெண்டாவது வந்து 137, அடுத்து வந்து நமக்கு 920, அதுக்கடுத்து வந்து 134. இது வந்து ட்ரா நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி நம்பர் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கோம். அது போக ப்ளஸ் நமக்கு பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி இன்றைக்கி என்ன நம்பர் பெண்டிங்லேருந்து எடுத்து ஆடினாங்க, என்னம்மா நம்பர் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி 1 3 7 அப்படி அடிச்சிருந்தாங்க. 1 3 7 இதில் வந்து 7ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட எத்தனை நாளாக பெண்டிங்? ஒரு 23 நாளாக பெண்டிங். மற்றபடி 3ஆம் நம்பர் பெண்டிங் அப்படின்னு கேட்டால் ஒரு 6 நாளாக பெண்டிங், அவ்வளோதான். 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர்னால் உங்களுக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏற்கனவே நமக்கு 1ஆம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு பெண்டிங் நம்பருக்கு வந்துடலாம். இன்றைக்கி நமக்கு அதிகமாக அடிக்கப்பட்ட நம்பரே வந்து 137 தான். இந்த 137இல் ஒரு நம்பர் தான் பெண்டிங் நம்பர், மற்ற 2 நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. சரிங்களா? இப்போ 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏற்கனவே 0 தான் இருக்குது. அதே மாதிரி மறுபடியும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏற்கனவே நமக்கு வந்துருச்சு, 2 நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாளாக இருக்குது, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வந்து அதிகமாக இருக்குது. ஏ போர்டில் ஒரு 13 நாளாக இருக்குது, பி போர்டில் 6 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து நமக்கு 2ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் நமக்கு அதே தான். 3ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 5, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் 6, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதுலேயும் நமக்கு குறிப்பாக இன்றைக்கி வந்து நமக்கு வந்துருந்துச்சு, நமக்கு வந்து 3ஆம் நம்பர் வந்துருச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா ரம்மி நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கணும்னு நம்ம நேற்றே சொன்னோம். அதனால தான் நம்ம வந்து ரம்மி நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் நினச்சேன் 2 2 3 அதே மாதிரி 4 இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சோம். அதே மாதிரி 7 நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். பட் கொஞ்சம் மாறி மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லவே வேணாம். ஏ போர்டில் 10, சாரி 11 நாள்னு வச்சுக்கோங்களேன். இன்னையோட சேர்த்தோம்னா 11 நாள் ஆச்சா? ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் 13. நமக்கு இதுதான் அதிகமான பெண்டிங்காக இருக்குது. ஏன்னா 2 போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இப்போ இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா 4ஆம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங்கில் வந்து சேர்ந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங், 2 போர்டு பெண்டிங்கில் உங்களுக்கு இந்த 2 நம்பருமே அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் 3, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 6ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 12 நாளாக பெண்டிங், 12 நாளாக வந்து 1ஆம் நம்பர் வராமல் நிற்கிது 6ஆம் நம்பர். அதற்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாள் தான் ஆச்சு, நமக்கு நேற்று தான் வந்துச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே நமக்கு இன்றைக்கி வந்துருந்தது சூப்பராக 35 நாளாக, 35 என்னோட 36 நாளாக வந்து நமக்கு ஏ போர்டில் வராமல் நிற்கிதா. அடுத்து 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் வந்து 6 நாளாக வராமல் நிற்கிது. சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 12, பி போர்டில் வந்து ஒரு 9, சி போர்டில் ஒரு 2, இவ்வளோ தான் பெண்டிங். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6, பி போர்டில் ஒரு 25, சி போர்டில் ஒரு 2. அதிகமான பெண்டிங்கு நமக்கு 9ஆம் நம்பர் இருக்குது. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் 35க்கு அப்புறம், அதாவது 35 நாளாக பெண்டிங் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் இருக்குது. அந்த 7ஆம் நம்பருக்கு அடுத்தது பெண்டிங் எது இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதுதான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 பி போர்டில் மட்டும் ஒரு 11 நாளாக பெண்டிங், அவ்வளோதான், வேறு எதுவும் பெண்டிங் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பருங்க வரலாம், என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து ஏ போர்டு. ஏ போர்டு வந்து நமக்கு 7ஆம் நம்பர் தான் இருக்குது. ஏன் 7ஆம் நம்பர் இருக்குது அப்படின்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரு, அதை பேஸை வச்சு தான் கொடுத்துருக்கோம். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 7 நம்பர் 1க்கு 7ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் வரலன்னு என்னங்க பண்ணலாம்னா 5ஆம் நம்பர் வரும். 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. பெண்டிங் நம்பரே இல்லை, ஆட்டத்தில் பெண்டிங் நம்பரே இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு 7 5ங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 5 அப்படிங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆக்சுவலாக வந்து எனக்கு ஏன் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் பேசுகிறவங்க மட்டும் கிடையாது, 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது என்றைக்குமே பேசுகிறாங்க நம்பரு, அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? அப்போ அந்த 2 நம்பர் நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு 6ஆம் நம்பர் கன்ஃபார்முங்க. ஏன் 6ஆம் நம்பர் கன்ஃபார்ம் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங்கு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, 3க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது 3க்கு 6ங்கிறதும் ரொம்ப ரொம்ப பஸ்ஸில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ரா நமக்கு ரொம்ப மேட்ச் ஆகலாம். அது போக ப்ளஸ் 26ஆம் தேதியும் கூட அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. நாளைக்கு எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 4 நம்பர், இதுங்க 4 நம்பர் கொடுக்குறீங்கன்னா 4ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்க, மறுபடியும் 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமாக 4 நம்பர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா 2 போர்டு பெண்டிங் நிப்பாட்டிட்டாங்க. பி போர்டில் மட்டுமே 4 நம்பர் வந்துக்கிட்டே இருந்துச்சே தவிர நீ சி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் 4 நம்பர் வந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. ரெண்டுலேயுமே அதிகமான பெண்டிங். ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, இன்னொன்றில் ஒன்றில் 11 நாளாக பெண்டிங்கு, இன்னொன்று 12 நாளாக 13 நாளாக பெண்டிங். சரிங்களா? அதனால் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது இன்னமும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு எப்படியாச்சும் ஆள் போல் தட்டி தூக்கிடலாம். 4 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். சரிங்க. அதே மாதிரி சி போர்டில் 9 நம்பர் கொடுக்குறேன். ஏன் 9 நம்பர் சி போர்டில் வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டோம்னா 7க்கு 9 தானே ஸ்ட்ராங்காக வரும், வேறு என்ன வரும்? 7 நம்பர் வந்து அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்ன வரும்? 4 நம்பர் வரும், இல்லைன்னா 9 நம்பர் வரும், அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது? அப்படி இல்லைன்னா டேரெக்டாக அதோடைய பவர் அடிக்கிறாங்க அப்படின்னா 2ஆம் நம்பர் அடிப்பாங்க, வேறு என்ன அடிக்கிறாங்க, வேறு எதுவும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த இடத்துல மெயினாக இல்லை. ஏன்னா 3ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பரானு கேட்டால் 6 நாள் தான் பெண்டிங். ஏன்னா 7க்கு 3ங்கிறது அதிகமாக ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு அடுத்தபடியே 4ஆம் நம்பர் அடிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் 4 நம்பர் எனக்கு பி போர்டு இல்லை, சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது, ஏ போர்டில்.
சரிங்களா? ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அதனால் அது கொடுக்கலாம். அதுக்கு பதிலாக தான் நம்ம இங்கே 9ஆம் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால தான் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தாங்க நம்பர் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் கொடுக்க போகிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், இதில் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு 7ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 6ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பர் கண்டிப்பாக இருக்குது, ஆட்டத்தில் இல்லாமலும் இல்லை. 9ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளேயே தான் எனக்கு வரணும். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரக்குன்னா 8ஆம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். ஏன் இதில் 2 நம்பர் சேர்த்து கொடுத்தா 7 2 சேர்த்து கொடுத்துருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து வின்னிங் முடிஞ்சிடணும், வேறு எதுவும் வரக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எப்படி பார்த்தாலும் 50-50 ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க. நீங்கள் என்ன தான் தலைகீழ நின்னாலும் அவங்களுடைய ஒரு சில கணக்குகள் இருக்குது, அந்த கணக்கை தாண்டி ஆட மாட்டாங்க. அதனால் நீங்கள் அதுக்குள்ளேயே ஒரு யோசிச்சு நீங்கள் எடுத்துங்க வின்னிங் நம்பர். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, குறிப்பிட்ட நம்பருக்குள்ளேயே ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் என்ன தான் நீங்கள் தலையினாலும் இந்த ஜீரோவெலாம் வந்து அதிகமாக வந்து 50-50 கொடுக்க மாட்டாங்க. பட் நாளைக்கு அது கொஞ்சம் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் 5ஆம் நம்பர் வச்சு கொடுத்துருக்கோம். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.